Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் பெரியவாளுக்கு என்னென்னமோ பண்ணுறா, இந்த ஏழையால் எதுவுமே செய்ய முடியலை, மனசு முழுக்க ஆசை மட்டும் இருக்குது என்று சொன்ன ஏழை பாட்டிக்கு பெரியவா சொன்ன உபாயத்தை தெரிந்து கொள்ளலாம். மகா மகா ஏழையான ஒரு விதந்து பாட்டி. அவளுக்கு மகேஸ்வரனை தெரியாது. நம் மகா பெரியவாளை மட்டும் தெரியும். தினமும் 2 வேளையும் மடத்துக்கு வந்து தரிசனம் பண்ணுவாள். ஒரு ஓரமாக உட்கார்ந்து பெரியவாளையே தியானமும் தரிசனமும் பண்ணி கொண்டிருப்பாள். பல பேர் பல பணக்காரர்கள் பெரியவாளுக்காக விலையுயர்ந்த பொருட்களை சமர்ப்பிப்பதை பார்ப்பாள். தன்னால் பெரியவாளுக்கு ஒன்றுமே செய்ய முடியவில்லையே என்று மிகவும் ஏங்கினாள். ஒரு நாள் மனமுருகி கண்களில் கண்ணீர் வழிய பெரியவாளிடம் கொட்டி தீர்த்தாள். இங்கே வர்றவாள்லாம் பெரியவாளுக்கு என்னென்னமோ பண்ணுறா, இந்த ஏழையால் எதுவுமே செய்ய முடியலை, மனசு முழுக்க ஆசை மட்டும் இருக்கு என்று புலம்பினாள். ஏன் வியாகுலப்படுற? நீயும் தான் பார்க்கிறியோன்னு அவெல்லாம் கொண்டு கொடுக்குற எதையும் நான் தொடர்றது கூட இல்லை. நானா ஆசைப்பட்டு எதையும் யாற்றையும் கேட்கறதும் இல்லை. என் மனசுக்கு இதெல்லாம் பிடிக்குமான்னோ அவெல்லாம் நினச்சி பார்க்கறதும் இல்லை. சரி, நீயாவது எனக்கு பிடிச்ச ஒரு வேலை செய்யேன், செய்வியா என்று பெரியவா கேட்டார். பாட்டி சந்தோஷத்தில் தவித்து திண்டாடி போய்விட்டாள். சொல்லுங்க பெரியவா, காத்துருக்கேன் என்றாள் பாட்டி. மாட்டுக்கொட்டாலிருந்து பசுஞ்சாணி எடுத்துட்டு வந்து விராட்டி தட்டு, அதை நன்னா காய வச்சு கொண்டு கொடு. மடத்தில் தினமும் ஹோமம் நடக்கிறதோனோ சுத்தமான பசுஞ்சாணி விராட்டி தான் யூஸ் பண்ணணும். அந்த நல்ல காரியத்தை நீ எனக்காக பண்ணேன் என்று பெரியவா சொன்னவுடன் பாட்டியின் கண்களில் ஆனந்த கண்ணீர். அன்றிலிருந்து பசுஞ்சாணியில் வரட்டி தட்டி கர்ம சிரத்தையோடு ஸ்ரீமடத்தில் கைங்கரியம் பண்ண ஆரம்பித்தாள் பாட்டி பெரியவாளுக்காக. கோடானு கோடிகளை புறக்கணிக்கும் பெரியவா பசுஞ்சாணி வரட்டிகளை கேட்டு வாங்கி கொண்டார் ஒரு ஏழை பாட்டியிடமிருந்து. அதுவும் அவருக்காக பண்ண சொல்லும் அழகுதான் என்ன, என்ன கருணை! ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.
இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.